வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருத்தணி அருகே நெடியம் கிராமத்தில் ஆந்திராவிலிருந்து அதிக பாரத்துடன் மண்ஏற்றி வந்த டிப்பர் லாரி பேருந்து நிறுத்தத்தின் மீது மோதி இரண்டு மின்சார கம்பங்களை உடைத்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்த டிப்பர் லாரி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பொதுமக்கள். மின்சார கம்பங்களை சேதப்படுத்திய டிப்பர் லாரி மீது நடவடிக்கை எடுக்காத மின்சாரத்துறை அதிகாரிகள். திருத்தணி செப்டம்பர் இருபத்தி ஆறு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் தமிழக எல்லையில் ஆந்திர மாநில எல்லையில் ஈட்டிக்காப்பேட்டை என்ற இடத்தில் மண் குவாரி செயல்படுகிறது. இங்கிருந்து தினம்தோறும் ஐநூறுக்கும் மேற்பட்ட லாரிகளில் இருந்து மண் எடுக்கப்பட்டு அருகில் உள்ள தச்சூர் சித்தூர் ஆறு வழி சாலைக்கு மண் எடுத்து செல்லப்படுகிறது. இப்படி மண் எடுத்து வரப்படும் டிப்பர் லாரிகள் அதிக பாரத்துடன் அதிக வேகத்துடன் தினந்தோறும் இந்த பகுதி தமிழக சாலைகளை சேதம் செய்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் செய்து சென்றது. இந்த நிலையில் திடீரென்று ஒரு டிப்பர் லாரி அதிவேகத்துடன் சென்றதால் நிலை தடுமாறி தமிழக எல்லையில் உள்ள நெடியம் கிராமத்தில் பஸ் நிறுத்தத்தில் மோதியது. பஸ் நிறுத்தத்தில் இருந்த பொதுமக்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் உயிர் பயத்தில் தப்பி ஓடினார்கள். இதனால் இந்த பகுதியில் டிப்பர் லாரி மோதிய போது பத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். பஸ் நிறுத்தத்தின் மீது மோதி டிப்பர் லாரி அருகிலிருந்த இரண்டு மின்சார கம்பங்களை உடைத்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த பகுதியில் உடனடியாக மின்சார கம்பங்கள் உடைந்ததால் விரைந்து வந்த மின்சாரத்துறை அதிகாரிகள் தப்பி ஓடிய லாரி ஓட்டுநரை மன்னித்துவிட்டு லாரி உரிமையாளரிடம் மின்சார கம்பத்துக்கு மட்டும் பணம் கொடுங்கள், உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்று மின்சார கம்பிகளை கம்பங்களை உடைத்த பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் செய்த டிப்பர் லாரி மீது மின்சாரத்துறை ஊழியர்கள் அதிகாரிகள் கரிசனம் காட்டியுள்ளனர். மேலும் பஸ் நிறுத்தத்தை சேதம் செய்தவர்கள் மீது டிப்பர் லாரி மீது உரிய நடவடிக்கையை காவல்துறை அதிகாரிகளும் எடுக்கவில்லை என்று இந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அதிவேகமாக செல்லும் டிப்பர் லாரிகள், அதிகாரத்துடன் செல்லும் டிப்பர் லாரிகள், ஆந்திராவிலிருந்து வரும் டிப்பர் லாரிகள் இவர்கள் மீது பொதட்டூர்பேட்டை காவல் நிலையம் மற்றும் திருத்தணி காவல் நிலையங்களில் நடவடிக்கை எடுப்பதில்லை என்று இந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர்.